திருமண பொருத்தம். ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இணை பிரியாத தம்பதிகள் யார், இதை கணிக்க முடியுமானா நிச்சயமாகவே கணிக்க முடியும். திருமணத்திற்கு பிறகு ஒத்த கருத்து, ஒரே மனநிலை, இது ரெண்டும் ஜாதகத்தை நிச்சயமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியுடன் சுக்கிரன் இணைந்திருந்தாலோ பார்வையில் இருந்தாலோ, அடுத்தது சுக்கிரனுடன் ஏழாம் அதிபதி இணைந்திருந்தாலோ அல்லது பார்வையில் இருந்தாலோ, ஒரு ஜாதகத்தில் சப்தமஸ்தானம் என சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் இணைந்திருந்தாலோ இவர்களும் இணை பிரியாத தம்பதியர்களாக இருப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் சந்திர பகவானுடன் குரு பகவான் இணைவு பெற்றிருந்தாலோ அல்லது பார்வையில் இருந்தாலோ இருவரும் ஒன்றைப் போலவே கருணை உள்ளம் கொண்டவர்கள், அடுத்தவர்களுக்காக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அடுத்தது ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், சனி பகவான், கேது பகவான், சூரிய பகவான் இவர்கள் இல்லை என்றாலும் இவர்களும் இணை பிரியாத தம்பதியர்களாகவே வாழ்வார்கள். சுக்கிரன் என்பது அன்பை கொடுக்கக்கூடியது, சந்திரன் என்பது மனம் சார்ந்த விஷயங்கள், குரு என்பவர் நல்ல உயர்ந்த எண்ணங்கள் படைத்தவர்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை தீர்மானிக்கும் பொழுது இணை பிரியாத தம்பதியர்களாக வாழ்வார்களா, ஒத்த கருத்துடையவர்களா, இதையும் நம்ம மனசில் வச்சு யோசித்து தான் பலன் சொல்ல வேண்டும். அப்போ வாழ்நாள் முழுவதும் எந்த தசாபுத்தி வந்தாலும் பிரியாமல் இருப்பதற்கு இந்த கிரகச் சேர்க்கைகளின் இணைவு, பார்வை இவற்றையும் நாம் பலனாக எடுத்துக்கொண்டால் தம்பதியர்களிடம் பிரிவு என்பது கட்டாயம் வர வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.